ஒட்டுமொத்தத்தில் நாட்டின் தேசத்தின் மனித வளம் முக்கியமானது. மனித வளத்தைப் போல உயர்ந்த ஒரு செல்வம் ஒரு தேசத்திற்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. வேறு எந்த செல்வமும் உயர்ந்த செல்வம் இல்லை. மனித வளம், ஹியூமன் ரிசோர்ஸ், அதுதான் மிக முக்கியமானது. எல்லோரையும் குடிநோயாளிகள் ஆக்கிவிட்டு நாட்டை வல்லரசாக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குடிநோயாளிகளை உருவாக்கிவிட்டு நலத்திட்டங்கள் வழங்குவதில் எந்த பயனும் இல்லை. ஆகவே மாநில அரசுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தக்கூடிய வகையில் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு, மகளிர் மாநாடு அக்டோபர் 2 நடைபெறுகிறது. அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை.
சார், முதல்ல விசிகா சார்பில் கூட்டணி கட்சியில இருந்தாலும் இவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்துறதுக்கு, இவ்வளோ பெரிய விஷயங்களை சொன்னதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ என்னன்னா கள்ளுக்கடை வந்து
இன்றைக்காவது நல்லபடியாக சொன்னீங்களே, உங்களுக்கு வந்து என்னுடைய நன்றி, உங்களுக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப ஒரு பக்கம் கவர்மெண்ட்
சார், இப்போ என்ன கொஸ்டினா, நான் கொஸ்டின் கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு பல இடத்துல வந்து பல கட்சியினர் வந்து முன்வைக்கிறாங்க, பல சங்கங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, அவங்க சொல்லி முடிக்கட்டும்.
ஸோ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவா கள்ளுக்கடை வந்து அமையும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
எந்த போதைப் பொருளும் கூடாது என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. அதனால் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கின்றன போகின்றனங்கிற விவரங்கள் எங்களிடம் வந்து சந்தித்து கல்லு வியாபாரிகள், கல்லுவை அதாவது பனை ஏறுகிற தென்னை ஏறுகிற தொழிலாளர்கள் சார்பிலே வந்து எங்களை சந்தித்தார்கள். எந்த அடிப்படையிலும் எந்த போதைப் பொருளையும் நாம் கொள்கை அடிப்படையில் ஏற்க முடியாது. நடைமுறையில் என்ன அப்படிங்கிறது வேறு, ப்ராக்டிக்கலாக என்னங்கிறது வேறு. ஆனால் in principle we are not for toddy also. கல்லுவையும் நாங்கள் வந்து ஏற்கிறதில்ல. இது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு.
சார், இப்போ சேல்ஸ் இன்க்ரிமெண்ட் ஒரு பக்கம் ஆஃபீஸர்ஸ் வச்சு பண்றாங்க கவர்மெண்ட்.
எது?
சேல்ஸ் இன்க்ரிமெண்ட் அதாவது பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், விற்பனையை அதிகரிக்கிறாங்க.
ஆனா நீங்க சொல்றீங்க மாநில அரசுக்கும் இந்த மது ஒழிப்புல வந்து உடன்பட்ட நம்பிக்கை தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, அவங்க தேர்தல் அறிக்கை வச்சு சொல்கிறேன். திமுகவினுடைய நிலைப்பாடு அது, அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இல்லை.
ரெண்டுமே முரணா இருக்கு.
திமுக 2016 தேர்தல் அறிக்கையில் மதுக்கடைகளை மூடுவோங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் நினைவூட்டி வேண்டுகோள் வைக்கிறோம்.
சார், இல்ல திமுக
இந்த ஒரு 500 கடைகள்
ரெண்டும் ஒண்ணுதான் சார்.
அதிமுக ரெண்டுமே பொறுத்தவரை தேர்தல் அறிக்கையில பூரண மதுவிலக்கு படிப்படியாக கொண்டு வரப்படும் அப்படின்றத தொடர்ந்து அவங்க வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நடைமுறைக்கு அரசாக மாறியதுக்கு பின்பாக அடைக்கக்கூடிய கடைகளுடைய எண்ணிக்கை என்பது வெகுவாக இல்ல மாற்று இடத்துல வச்சுக்கிறான்றது தான் மற்ற கட்சிகள் வலியுறுத்துறாங்க. அப்ப எப்படியான ஒரு நடைமுறை போக்கு இருக்கு அரசியல் கட்சிகள்? நீங்க எல்லாருமே ஒத்துழைக்கிறாங்க.
இல்லை, இதெல்லாம் கூடாதுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
நீங்க நேரடியாக ஏன் சார் கோரிக்கை வைக்கக்கூடாது
இதுதான் நேரடியாக வைக்கிறோம்.
மாநாடு மூலியமா?
சார், தமிழகத்துல
இதான் இப்போ உங்கள் மூலமாக சொல்கிறது நேரடியான கோரிக்கை தானே, இது ஒன்றும் மறைமுகமான கோரிக்கை இல்லையே, இன்டோர் மீட்டிங் இல்லையே.
அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கும்போது 500 கடைகள் மூடப்பட்டது. அதுக்கு பிறகு எந்த கடைகளுமே மூடினதா படிப்படியா குறைப்போம்னு சொன்னாங்க. எந்த நடவடிக்கையுமே அங்க எடுக்கல.
அதான் உங்கள் கருத்தில் தான் நாங்களும் இருக்கிறோம். படிப்படியாக மூடணும்னு சொன்னாங்க, மூடலை. நடவடிக்கை எடுக்கிற நாங்கள் எடுக்கலை. அதையெல்லாம் மூடணும், நடவடிக்கை எடுக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன், ஒரு திறந்த வெளி அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம், ஒரு பகிரங்கமான அறிவிப்பை செய்கிறோம்.
அனைத்து கட்சிகளுமே இதுல வந்து உடன்பட்டு நிற்கிறோம் திமுக உட்பட அப்படிங்கிறீங்க. ஆனா அது தயக்கம் என்னன்னு கேக்குறீங்க. அந்த தயக்கம் யாருக்கு? திமுகவுக்கா?
தயங்குகிற எல்லோருக்குமே இப்போ அதிமுகவும் சொல்கிறாங்க, ஆனால் நடைமுறைப்படுத்தலை. இப்போ வேணா அவங்க எங்களோட சேரட்டும், இந்த மாநாட்டுக்கு வரணும்னு விரும்புகிறவங்களாம் வரட்டும்.
Sir, sir.
AIADMK கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம்.
அதிமுக அழைப்புன்னு எடுத்துக்கலாமா சார்? அழைப்புன்னு எடுத்துக்கலாமா? விடுதலை சிறுத்தைகள் அழைப்பு அதிமுக மாநாடு.
மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது வந்து not for election. இதை எலெக்ஷனோட நீங்கள் சம்மந்தப்படுத்தவே வேண்டாம். எங்களை பொறுத்தவரையில் தேர்தல் கூட்டணி அல்லது தேர்தல் அரசியல் என்கிற நிலைப்பாடு முற்றிலும் வேறானது. மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் எந்த சக்திகளோடும் எக்ஸப்ட் மதவாத சாதியவாத சக்திகளை விட தவிர அதில் இதுலேயும் கூட அவங்களோட எங்களால் இணைய முடியாது. சாதிய போதைங்கிறது மது போதையை விட மோசமானது, மத போதைங்கிறது போதைப் பொருட்களை விட கொக்கைனை விட ரொம்ப மோசமானது.
சார், நீங்க
அதனால் அது வந்து அதில் நாங்கள் சாதிய மதவாத சக்திகளை தவிர மற்ற எல்லா ஜனநாயக சக்திகளும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இந்த
ஏன் அந்த ஒரே மேடை அரசியல் மேடையா இருக்கக்கூடாது சார்?
இல்லை, தேர்தல் அரசியலோட இதை பொருத்த வேண்டாம். தேர்தல் அரசியல் வேறு, தேர்தல் நிலைப்பாடு என்பது வேறு. அதில் நாங்கள் போட்டு குழப்பிக்கவே மாட்டோம். தேர்தல் நேரத்தில் நாங்கள் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு அது முற்றிலும் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் this. அது வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
மாநாட்டுக்கான இடம் தேர்வு பண்ணிட்டீங்களா? அனுமதி கிடைச்சதா? உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா மாநாடு நடத்துறதுல?
இது வந்து ஒரு ஜனநாயக தேசம் தானே.
நிறைய பேருக்கு சிக்கல் இருக்குங்கிறாங்க
இல்லை, அவங்க முதல் முறையாக சந்திக்கிறதுனால சிக்கலாக பார்க்குறாங்க. அது மாநாட்டுக்கு எல்லாருக்கும் அப்படி 22 கட்டளைகள் போட்டது உண்டு, கேள்விகள் எழுப்பியது உண்டு.
சார்.
அது கிடைக்காம போய் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் எக்கச்சக்கமான டைரக்ஷன்ஸு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நிறைய சந்திச்சிருக்கோமே நம்ம.
ஒரு முதல் மாநாட்டை நடத்துறாரு, அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வாழ்த்துக்கள் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், மீண்டும் சொல்லுகிறேன். அவருடைய மாநாடு வெற்றிகரமாக அமைய வேண்டும். அந்த மாநாடு என்பது அவருடைய கொள்கை கோட்பாடு குறித்த பிரகடனம் செய்யக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சார்,
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
தமிழகத்துல மொத்த உற்பத்தி சார்.
ஒரு சில அறநிலையர் சங்கங்கள் தொடர்ச்சி அவங்க மேல வந்து 3% எதிராக திருமாவளவன் இருக்காருன்னு சொல்றாங்க, எழுதிட்டு இருக்காங்க, சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, தவறாக அவங்களுக்கு சொல்கிறாங்க. ராங் இன்புட்ஸ். நான் அதை பற்றி ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. Wrong inputs. நாங்கள் ஆதரித்து தான் அது சட்டமானது. விடுதலை சிறுத்தைகளுடைய தனிப்பட்ட கருத்தை அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தனியே அழைத்து எங்களோடு விவாதித்து அதன் பிறகுதான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இன்றைக்கு நாங்கள் உச்சநீதிமன்றத்திலே தொடுத்திருக்கிற வழக்கில் ரெஸ்பாண்டன்ட்னா எதிர்மனுதாரர். இந்த எதிர்மனுதாரரில் நாங்கள் போட்டிருக்கிற நபர்கள் யார் யாருன்னா 6 பேரை எதிர்மனுதாரராக நாங்கள் போட்டிருக்கோம். அந்த 6 பேருமே Punjab and union government, Punjab government and union government ரெண்டு தான். இதுதான் நாங்கள் வந்து அந்த அதில் ஒரே ஒரு வார்த்தை கூட தமிழ்நாடு பற்றி இருக்காது அதில், அல்லது அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பற்றி இருக்காது. இது வந்து வேறு, அவங்க சொல்கிறது வேறு. அவன் ஆல் இண்டியா லெவலில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அளவில் இருந்த ஒரு பிரச்சனை, அது தொடக்கத்தில் இருந்த பிரச்சனை, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆல் இண்டியா லெவலில் சப்கேட்டகரைசேஷனுங்கிற பேரில் தலித்துகளை வந்து சிதறடிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறதுனால தான் நேஷ்னல் கமிஷன் ஃபார் எஸ்சிஏ இதை எதிர்க்குது. நேஷ்னல் கமிஷன் ஃபார் எஸ்சிங்கிறது விசிகேவுடைய ஒரு அமைப்பு கிடையாது, அது தேசிய ஆணையம். அவங்களே இதை எதிர்க்கிறாங்க. இது சப்கேட்டகரைசேஷன் கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. இவங்க மாயாவதி அம்மா எதிர்க்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டில் இப்படி தீர்ப்பு இருக்குது, அதை நான் எதிர்க்கிறோங்கிற அடிப்படையில் அவங்க எதிர்க்கல. சிராக் பாஸ்வான் எதிர்க்கிறாரு, பீகாரில் இருக்கிறவர். அவர் நேஷனல் வியூவோட பார்க்குறாரு, ஒரு தேசிய பார்வையோட பார்க்குறாரு. அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அதை எதிர்க்கிறாரு. சந்திரசேகர் ஆசாத்னு இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்திருக்கிற ஒரு எம்பி, அவர் எதிர்க்கிறாரு. அதே மாதிரி இப்போ நான் மகாராஷ்டிரா போயிருந்தேன். தலித் பாந்தர்ஸ் பழைய அமைப்பு, அந்த அமைப்புடைய எல்லா தலைவர்களுமே இதை எதிர்க்கிறாங்க. நாங்கள் வந்து இதில் போட்டிருக்கிற எதிர்த்தரப்பு யாருன்னா State of Punjab through secretary school education Punjab Chandigarh, அது respondent 1. Respondent 2 director public instruction, the director public instructions Punjab Chandigarh, respondent number 2. Gurbachan Singh advocate, அவர் வந்து respondent 3. Davinder Singh respondent 4, our lecturer government senior secondary school. Chamar Mahasabha Punjab through its president, அவங்க தான் அந்த எதிர்த்து கேஸ் போட்டாங்க. இவங்க கேஸுக்கு தான் அந்த தீர்ப்பு வந்துருது. தமிழ்நாட்டு வழக்கில் அந்த தீர்ப்பு வரல.
சார், நீங்கள் உள்ஒதுக்கீடுன்னு சொல்கிறப்ப தன்னால் வந்துருமே சார் அது.
இல்லை இருங்க, இப்போ இவங்கெல்லாம் இவங்களை மனசில் வச்சுக்கிட்டா இருக்கிறாங்க. இது ஒரு நேஷ்னல் பர்செப்ஷன் இருக்குது. தமிழ்நாட்டில் இப்படி இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க, அதனால் எதுக்குறேன்னு இவங்க எதுக்கல. சப்கேட்டகரைசேஷனுங்கிறது என்னென்னா கிரீமி லேயர் சப்கேட்டகரைசேஷன், இது ரெண்டு தான், அல்லது சப் கிளாசிஃபிகேஷன், இது ரெண்டு தான் பிரச்சனை. இது தமிழ்நாட்டில் இருக்கிற உள்ஒதுக்கீடுங்கிறது வந்து சப்கேட்டகரைசேஷன் பண்ணலை, ஒரு மொத்த தொகுப்புலேருந்து ஒரு 3% எஸ்சி அருந்ததியர் அப்படின்னு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆந்திராவில், தெலுங்கானாவில், பஞ்சாபில் ஒட்டுமொத்த தலித்துகளை 2 குரூப்பாவோ 4 குரூப்பாவோ பிரிச்சிடுறாங்க. ஒரு பர்பச்சுவேட் ஸ்பிளிட்டை உருவாக்கிடுறாங்க. ஒரு நிரந்தரமான ஒரு பிரிவை வந்து பிளவை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இதில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நோக்கம் இருக்குது அப்படிங்கிறதா இதில் முக்கியமான விஷயம். இதில் நேஷ்னல் பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம். பிஜேபி அண்ட் ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்டாண்ட் என்னங்கிறது முக்கியம். இந்த அடிப்படையில் தான் இதை அணுக வேண்டியமே தவிர நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுத்தது தப்பு நம்ம சொல்லவே கிடையாது.
சார், இது குறித்து அருந்ததி இயக்கங்கள் வந்து அவங்களோட கூட்டமைப்பு பிரஸ் மீட் நடத்தினப்ப அவங்க வந்து இந்த கேட்டகரைசேஷன் அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, ஏற்கனவே விலகி தான் இருக்கிறோம்.
சரி, அது அவங்க கருத்து. ஏற்கனவே விலகி இருக்கிறதையே அம்பேத்கர் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சார். அது நல்ல எண்ணத்தில் தானே இணைச்சார். ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறது என்ன? இப்போ மகருங்கிற கம்யூனிட்டியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பறையருங்கிற கம்யூனிட்டியும் ஒன்று இல்லை தான், ஹெட்ரோஜினஸ் தான். அவங்க இந்தியை பேசுகிறாங்க, நம்ம தமிழை பேசுகிறோம். அவங்க ரொட்டியை திங்கிறாங்க, நம்ம அரிசியை திங்கிறோம். அவங்க கோட் சூட் போடுறாங்க, நம்ம வேட்டி சட்டையை போடுறோம். நிறைய வேறுபாடு இருக்குது.
சார், இப்போ
வேறுபாடு ஹெட்ரோஜினஸ் இருக்குது.
சார் இந்துக்கள் ஒற்றுமையை
ஹோமோஜினஸ்ங்கிறது அன்டச்சபிலிட்டி ப்ராக்டிஸ்,
சார் இந்துக்கள் ஒற்றுமையை
டிஸ்கிரிமினேஷன் தான் அதில் வந்து ஹோமோஜினஸ். இந்தியா முழுக்க ஆயிரக்கணக்கான சாதிகள் இந்த மாதிரி வந்து அவுட்காஸ்டாக இருக்கிறாங்க. Not coming under varnashrama dharma. இவங்க வந்து இந்துக்களே கிடையாது, இவங்க அவுட்காஸ்ட், த நான் ஹிந்துஸ். அதனால் இவங்களை எல்லாத்தையும் ஒரு ஷெட்யூல் பண்ணாங்க. ஷெட்யூல் பண்ணதுனால தான் அது ஷெட்யூல் காஸ்ட்டு. அவங்களுக்கு ஒரு நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த்து கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இது ஒன்றுபடுத்தினாங்க. இதை தனித்தனியாக உடைச்சிட்டா நாம் வந்து தனித்தனியாக என்னுடைய பர்சன்டேஜ் சொல்ல முடியும். ஒன்றா வச்சுருந்தா நான் ஆல் இண்டியா லெவலில் 25% இருக்கிறேன்னு நான் சொல்ல முடியும். 25%னா நான் 35 கோடி இருக்கிறேன், 110 கோடியில் நான் 35 கோடி ஸ்ட்ரென்த் இருக்கு எனக்கு, எனக்கான ரெப்ரசன்டேஷன் வேணும், எனக்கான பவர் ஷேர் வேணும்னு பேச முடியும். ஒரு சிங்கிள் கம்யூனிட்டியாக நான் மாறினா 2% 3% தான் நான் நிற்க முடியும். அது மைக்ரோ லெவலில் போயிடும், என்னால் பவர் ஷேர் பண்ண முடியாது. இது வந்து ஒரு நேஷ்னல் பர்செப்ஷனோட சம்மந்தப்பட்ட விஷயம். விசிகே எந்த காலத்திலும் ஒரு சாதி அடிப்படையிலான நிலைப்பாட்டை எடுத்ததில்லை. இது ஒரு சாதிய இயக்கம் இல்லை. சாதியவாதிகள் எங்களை சாதியவாதியாக மாற்றுவதற்கு, முத்திரை குத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள், அவ்வளவுதான்.
மது விற்பனை மூலம் சார்
சார் நீங்க சொல்றதுபடி பார்த்தா
மாநாட்டு மூலியமா
சார் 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 மது விற்பனை மூலம் மது விற்பனை மூலம் தமிழக அரசுக்கு மது
நீங்கள் இந்த போதை மற்ற விஷயத்தை பேசுங்க, மற்ற விஷயங்கள் மது மற்றும் போதைப் பொருள் தான் இதுக்கான பிரஸ் மீட்டு தான் இது.
என்ன
மது சார்
அந்த விஷயத்தை நீங்கள் பேசுங்க.
மாநாட்டு மூலியமா தமிழ்நாட்டில ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
சார் மது விற்பனை மூலம் 45,000 கோடி வருமானம் தமிழக அரசுக்கு கிடைக்குதுன்னா, இப்போ அது மது விலக்கு பண்ணிட்டா அதுக்கு மாற்று வழி ஏதாவது வந்து
அரசாங்கம், இந்திய ஒன்று அரசாங்கம் அதுக்கு இழப்பீடு கொடுக்கட்டும். அதான் எங்கள் தீர்மானத்தில் எங்களுடைய கோரிக்கையில் வச்சிருக்கிறோம்ல. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வருகிற மாநிலங்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு சிறப்பு நிதியை ஒதுக்க வேண்டும், அதை ஈடுகட்ட வேண்டும். வேற வேற வழியே தேடுங்க. வருமானத்தை தேடுறதுக்கு வேற எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு, எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு.
தேசிய கல்விக் கொள்கையில சார், தேசிய கல்விக் கொள்கையோட உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? தேசிய கல்விக் கொள்கையில உங்களுடைய நிலைப்பாடு?
அது ஆரம்பத்திலே நாங்கள் அதை வந்து எதிர்த்திருக்கிறோம். அதை வந்து அவங்க இன்டைரக்டாக அவங்களுடைய கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க. நீங்கள் தமிழ்லையும் படிச்சீங்க, இந்தியை படிங்கன்றாங்க. இது வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் ஒன்று. இது ஒரு உத்தி. முன்ன வந்து இந்திய திணிச்சேன்னு சொன்னதுனால இல்லை இல்லை நாங்கள் வந்து நீங்கள் தமிழில் படிச்சிங்க, தமிழில் வந்து புத்தகங்கள் வெளியிட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணீங்க, ஆனால் இந்தியை படிங்க. இப்போ வந்து அவங்களுடைய நோக்கங்கிறது ஒரு 25 வருஷத்துக்கு பின்னால், ஒரு 50 வருஷத்துக்கு பின்னால் இந்தியா முழுக்க எல்லாரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். எல்லாருக்கும் இந்தி தெரியணும், எல்லாரும் இந்தி பேசணும். அப்போ தமிழ் இந்தியா முழுக்க இந்தி வாழாக்களாக மாறிவிட்டால் அவர்களுடைய ஆதிக்கத்தை எக்ஸ்ட்ரா இது இது பண்ணிக்க முடியும், தக்க வச்சுக்க முடியும், பெர்பச்சுவேட் பண்ணிக்க முடியும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அது வந்து அவங்க சனாதன தர்மத்தை, வர்ணாசிரம தர்மத்தை கல்விக் கொள்கையிலும் திணிக்கிறார்கள். ஏன்னா ஸ்டேட் வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த அந்த சிலபஸை, கல்வி கொள்கையை வரையறுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது. அவங்க தான் சிலபஸை கூட தீர்மானிப்பாங்க. NEP வந்துருச்சுன்னா அவங்க தான் அதெல்லாம் தீர்மானிப்பாங்க. இப்போ அவங்க விரும்பக்கூடிய கொள்கையை தான் கல்விக் கொள்கையை அங்கே வந்து திணிக்க பார்க்குறாங்க. அதனால் எங்களுக்கு அவங்களுடைய உள்நோக்கம் தெரியுது. உள்நோக்கம் தெரியுதுனால நாங்கள் எதிர்க்கிறோம். நாம் மத்திய அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்க மாட்டோம் அல்லது கான்ஸ்டிடியூஷனை எதிர்த்து பேசுகிறோம் கிடையாது. நாங்கள் கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கிட்டோம், இந்திய ஒன்றிய அரசுங்கிற கட்டமைப்பையும் ஏற்றுக்கிட்டோம். ஆனாலும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்குமான, ஒவ்வொரு மாநில அரசுக்குமான உரிமைகளை, இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். அதான் இந்த இந்திய யூனியன்கிற ஸ்ட்ரக்சரை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் மொழி வழி தேசிய இன உரிமைகளை கோருகிறோம். அப்படி பார்க்குற போது NEP வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. அவர்கள் ஒரு திட்டமிட்ட சனாதன கல்வியை திணிக்க பார்க்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை அவங்க வேறு மாதிரி திரிக்கிறாங்க. அதை தான் பாடத்திட்டமாக திணிக்க பார்க்குறாங்க. சரஸ்வதி நதி ஓடிச்சு அப்படின்னு ஒரு புதிய கருத்தாக்கத்தை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு வர பார்க்குறாங்க. இப்போ ஒரு பள்ளியில் போய் ஒரு தோழர் பேசுகிறாரு, நீ போன பிறவியில் செய்த பாவம், அதனால தான் இந்த பிறவியில் நீ வந்து துன்பங்களை அனுபவிக்கிறாய் அப்படின்னு. அவருடைய நம்பிக்கை அது இருக்கலாம். ஆனால் அவங்க கல்வி நிறுவனங்களில் குழந்தைகள் உள்ளத்தில் அந்த கருத்தை விதைக்க பார்க்குறாங்க, முயற்சிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏதோ தன்னியல்பாக நடந்த ஒன்று கிடையாது. இது ஒரு பெரிய செயல் திட்டம் இருக்குது. அவங்களுக்கு தனித்தனியாக வெவ்வேறு இண்டிபெண்ட் குரூப்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம்தான். ஆனால் தனித்து அவங்க நேரடியாக RSSோடு இருக்க மாட்டாங்க, நேரடியாக பிஜேபியோட இருக்க மாட்டாங்க. ஆனால் RSS BJP செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் அவங்க செய்வாங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட 100 ஆண்டு கால செயல் திட்டம் அது. ஆகவே இப்படி அவங்க வந்து கல்விக் கொள்கைக்குள்ளும் ஊடுருவக்கூடிய பேர் ஆபத்து என்பதால் தேசிய கல்விக் கொள்கையில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது என்று ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம், மீண்டும் பதிவு செய்கிறோம்.
மாநில அரசின் இருமொழி கொள்கை, மத்திய அரசின் மும்மொழி கொள்கை, இதுல வந்து உங்களுடைய நிலைப்பாடு எதை வரவேற்கிறீங்க சார்?
மாநாடு.
இந்த மது ஒழிப்பு மாநாட்டு மூலியமா தமிழ்நாட்டில் ஏதோ மாற்றம் வரும்.
ஒரு நபர் விரும்பி 10 மொழி கூட கற்றுக்கொள்ளலாம், அது பிரச்சனை கிடையாது. அதை வந்து நீங்கள் ஒரு பாலிசியாக திணிக்கிறது தான் கூடாதுன்றோம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தி கற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் ஹிந்தி படிக்கிறாங்க? ஏன் நம்ம போய் யாராவது தடுக்கிறோமா? இல்லையே. ஹிந்தி பிரச்சார சபா இருக்க, பாதுகாப்பாக இருக்க, யாரும் போய் ஒன்றும் பண்ணலையே. நிறைய CBSE ஸ்கூலில் ஹிந்தி சொல்லித்தராங்களே, நம்ம ஒன்றும் தடுக்கலையே. கவர்மெண்ட்டுடைய பாலிசியை அதை திணிக்கிற போது, அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க அவங்க. அதை திணிக்கிற போது கூடாதுன்னு சொல்கிறோம். எந்த மொழியும் மீது நமக்கு வெறுப்பு கிடையாது, எந்த மதத்தின் மீதும் வெறுப்பு கிடையாது. ஆனால் சிறுபான்மை சமூகத்தினர், மொழிவழி சிறுபான்மை சமூகத்தின் மீது மொழிவழி பெரும்பான்மையினர் தங்கள் நிலைப்பாட்டை அல்லது கொள்கையை திணிப்பதை நாம் எதிர்க்கிறோம்.